பில்லி சூனியம் செய்வினைகள் நீக்கும் கஜ சம்ஹார மூர்த்தியை பற்றி தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள்.
அன்பு ஆன்மீக உறவுகளுக்கு உங்கள் திருவடி சரவணனின் இனிய வணக்கம். காலத்தால் பழமையான ரொம்ப அற்புதமான ஆயிரத்தி அறுநூறு வருஷங்கள் பழமையான ஒரு மிகப்பெரிய சிவஸ்தலத்துல நம்ம இருக்கோம். இந்த இடத்துக்கு வர்றதுக்கே பல ஜென்ம புண்ணியம் பண்ணியிருக்கணும். இந்த ஸ்தலத்தோட பேரு வழுவூர் அப்படின்னு பேரு. மயிலாடுதுறையிலேருந்து திருவாரூர் போற ரோட்ல ஆறு கிலோமீட்டர்ல இந்த கோயில் இருக்கு. பரமேஸ்வரன் ஆகிய சிவபெருமான் வீரச் செயல்கள் புரிஞ்ச எட்டு கோயில் வந்து அட்ட வீரட்ட தலங்கள்னு சொல்லுவோம். அதுல இது ஒரு முக்கியமான கோயில். இங்க வந்து சிவபெருமான் வந்து கஜ சம்ஹார மூர்த்தி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த இடத்தோட பழைய பேர் வந்து தாருகா வனம். இது வந்து ஒரு காடா இருந்த இடம். இந்த காட்டுல வந்து நிறைய முனிவர்கள்லாம் வந்து தவம் பண்றாங்க, யாகம் பண்றாங்க. நல்லதுக்காக வந்த அந்த முனிவர்கள் யாகம் அவங்க யாகம் பண்ணும்போது மழை பெய்ய சொன்னா மழை பெய்யுது, வெயில் அடிக்க சொன்னா வெயில் அடிக்குது. ஸோ தாங்க தான் கடவுள்னு சொல்லி ஆணவம் தலைக்கேறி அந்த முனிவர்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா எல்லாரையும் மிரட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. தவறான யாகங்கள் ஹோமங்கள் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ சுவாமி என்ன பண்றாரு, பிக்ஷாடன மூர்த்தியா பிச்சை எடுக்கிறவனா வந்து அந்த முனிவர்கள்லாம் யாகம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த முனிவருடைய மனைவி மக்கள்லாம் வீட்டில் இருப்பாங்கல்ல, அந்த தெருவில் பிச்சை எடுத்து வர்றாரு. அவருடைய அழகுல மயங்கி அந்த ரிஷிகள் முனிவர்களுடைய மனைவி பெண்கள்லாம் அவர் பின்னாடியே போறாங்க. ஸோ அந்த ரிஷிகள்லாம் ஒன்னா கூடி அந்த யாகம் பண்ணி யாகத்திலேருந்து நெருப்பு அனுப்புறாங்க. அதை ஒரு கையில சுவாமி வாங்கிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அந்த யாகத்தீயிலேருந்து ஒரு பெரிய மானை அனுப்புறாங்க, ஒரு கையில பிடிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் ஒரு புலியை அனுப்புறாங்க, அதை உரிச்சு தன் மேல போட்டுக்கிறாரு. கடைசியா ஒரு பெரிய யானையை செஞ்சு அந்த யாகத்துல உருவாக்கி அந்த முனிவர்கள் பரமேஸ்வரன் மேல அனுப்புறாங்க. அந்த யானை வேகமா சிவபெருமான்கிட்ட வருது. சிவன் கிட்ட வரும்போதுதான் பரமேஸ்வரன் தெரிஞ்சு அந்த யானை அப்படியே திரும்பி யாரு விட்டாங்களோ அவங்களே தாக்க போகுது. அந்த முனிவர்கள் தாருகாவனத்து முனிவர்களே தாக்க போகுது. எல்லா முனிவர்களும் பரமேஸ்வரனை வந்து சரணடையும் போது சுவாமி சின்ன உருவம் பண்ணிட்டு அந்த யானையோட வாய்க்குள்ள போயிடுறாரு. ஸோ சுவாமி யானைக்குள்ள போனதுனால உலகமே இருண்டுருது. அதுக்கப்புறம் சுவாமி என்ன பண்றாரு, அந்த யானையை அப்படியே கிழிச்சுக்கிட்டு வெளியில வர்றாரு. அது வந்த இடம் தான் இது கஜ சம்ஹார மூர்த்தி, யானை உரித்த பெருமான். தமிழ்ல ஆணை உரித்த பெருமான், சமஸ்கிருதத்துல கஜ சம்ஹார மூர்த்தியா சுவாமி இங்க இருக்காரு. அப்ப முருகப்பெருமான் என்ன பண்றாரு, அம்பாள் முருகனை தூக்கி வச்சிருக்கா. சுவாமி யானை வயிற்றுக்குள்ள போனோன்னே உலகமே இருண்டுருது. அம்பாள் எங்க சுவாமியை காணுங்கும் போது சுவாமி கிழிச்சுக்கிட்டு வர்றாரு. அப்ப அம்மனுடைய இடுப்புல இருக்க முருகன் கை நீட்டி இந்த அப்பா வந்துட்டாருமா அப்படின்னு சொல்லி கை நீட்டி காமிக்கிறார். இந்த அற்புதமான தோற்றம், இந்த சிலை வந்து இந்த ஸ்தலத்துல இருக்கு. இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பிரசித்தி பெற்ற பழமையான கோயில். இங்க மூலவராக சிவபெருமான் லிங்கமாக கிரு கிருத்திவாசருங்கிற பேரோட இருக்காரு. இங்க வந்து தனியா உற்சவ மூர்த்தியா நான் சொல்ற யானை உரித்த பெருமான் கஜசம்ஹார மூர்த்தி இருக்காரு.
இந்த சுவாமி மட்டும்தான் சுவாமியுடைய உள்ளங்கால பார்க்க முடியும். இப்ப நடராஜர் எப்படி காலை தூக்கியிருக்காரோ இந்த மாதிரி யானை உரிச்சிட்டு வர்ற ஒரு பொசிஷன்ல இங்க இருக்க உற்சவ மூர்த்தி இருக்காரு, கஜசம்ஹார மூர்த்தி. அவருடைய உள்ளங்கால இப்படி காட்டுவார். அவருடைய கால் வந்து நமக்கு தெரியும். சுவாமியுடைய சிவபெருமானுடைய உள்ளங்கால் தரிசனம், உள்ள பாத தரிசனம் வந்து இந்த கோயில்ல மட்டும்தான் இருக்கு. சனீஸ்வரனுக்கும் சுவாமி அனுகிரகம் பண்ணியிருக்காரு. அம்பாள் வந்து இங்க இளங்கிள்ளை நாயகின்னு பேரு. எப்படி ஒரு கிளை வந்து பெருத்துக்கிட்டே போதும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கறதா அம்பாள் இருக்கா. இந்த கஜசம்ஹார மூர்த்திக்கு பின்னாடி வந்து கஜசம்ஹார மூர்த்தி எந்திரம் இருக்கு. ஸோ நம்ம வந்து இந்த கஜசம்ஹார மூர்த்தியை பார்க்கும்போது அந்த சுவாமிக்கு பின்னாடி இருக்க அந்த எந்திரத்தையும் ஒரு சில வினாடிகள் திறந்து நம்ம காமிப்பாங்க. ஸோ அந்த கஜசம்ஹார மூர்த்தியையும் அந்த எந்திரத்தையும் தரிசனம் பண்ணாலே நமக்கு எல்லா விதமான தீவினைகள், பில்லி சூனியம் ஏவல், நம்மளை சுத்தி இருக்க அத்தனை விதமான தீய சக்திகளும் நம்மளை விட்டு விலகும். நம்மளுடைய என்ன நம்ம விரும்புகிறோமோ அது எல்லாமே கிடைக்கும். இந்த கோயிலோட மிகப்பெரிய அதிசயம், எல்லா கோயிலையும் பார்த்தீங்கன்னா குளம் இருக்கும், அதுக்கப்புறம் நந்தி இருப்பார். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா நந்திக்கும் கோவிலுக்கும் நடுவில் குளம் இருக்கு. ஸோ அதனால இது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது. நந்திக்கு நந்திக்கு பார்க்குறங்க, நந்திக்கு பக்கம் அது அடுத்தது குளம், குளத்துக்கு அடுத்தது சுவாமியுடைய சன்னதி இருக்கு. ஸோ இது மிக மிக பழமையான, இந்த பாருங்க நந்தி இங்கே இருக்காரு, நந்திக்கு அடுத்து உங்களுக்கு குளம், அப்புறம் கோவில் இருக்கு. இந்த பழமையான இந்த ஸ்தலத்தை மயிலாடுதுறை வரும்போதோ திருவாரூர் வரும்போதோ இந்த ஸ்தலத்தை தரிசித்து எல்லா விதமான தீய சக்திகள்லேருந்து நம்மளை காப்பாற்றிக்கணும். இந்த ஸ்தலத்துல தான் சுவாமி பிக்ஷாடன மூர்த்தியாகவும் மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்து சாஸ்தாங்கிற ஐயப்பன் இங்கே தான் பிறந்ததா அதுவும் ஒரு ஸ்டோரி தல புராணத்துல இருக்கு. சகசிரலிங்கம் இருக்கு. இந்த கஜசம்ஹார மூர்த்தியை வணங்கி நம்மளுடைய இஷ்டகாமம், நம்ம பிரதாயனம், நம்ம என்னெல்லாம் விரும்புகிறோமோ அதெல்லாம் கொடுக்குறவரா சுவாமி இங்க இருக்காரு. இவரை வணங்கி எல்லா விதமான தீவினைகளையும் நீக்கி நன்மைகளை பெறுவோமாக. உங்கள் அன்பு Thiruvadisaravanan. வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக செய்திகளை தொடர்ந்து காண Thiruvadisaravanan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.